உடலுறவுக்கு பிறகு பெண்கள் இறுக்கமாக உள்ளாடை அணிந்தால் என்னாகும்? விடை பெண்குறி பாதிப்பு. எந்த தாவரத்தில் பூ பூத்தால் விளைச்சல் குறையும்? விடை கரும்பு. பளிங்குகளாக எந்த பாறைகள் மாற்றப்படுகிறது? விடை சுண்ணாம்புக்கல். சித்த மருத்துவம் எந்த நாட்டில் தோன்றியது? விடை இந்தியா. மனிதன் இறந்த பின் முதலில் செயலிழக்கும் உறுப்பு எது? விடை இதயம். பெண்களுக்கு எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் காம உணர்ச்சிகள் அதிகம் இருக்கும்? விடை மார்பகங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.